கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வரும்போது யோர்தான் நதி முன்ன போகுது. அவங்க பாதையில முன்ன யோர்தான் நதி, யோர்தான் தாண்டி போகும்போது எரிகோ, அடுத்து அவங்க சமாரியா தேசத்துக்கு, அவங்களுடைய இஸ்ரேல் தேசத்துக்கு வர்றோம். இப்போ யோர்தான் தாண்டி போனோம். அதுக்கு முன்பாக தான் சொல்றாங்க யோசுவா சொல்றது, இன்னைக்கு பரிசுத்தம் பண்ணுங்க, நாளை கர்த்தர் அற்புதம் செய்வார். அதே மாதிரி அவங்க பரிசுத்தமாவாங்க, மறுநாள்ல அற்புதத்தை செய்வார். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து செல்லும்போது யோர்தான் ரெண்டாக பிளந்து அதோடய சென்று எரிகோ பிடிச்சி அடுத்தது முழு இஸ்ரேல் தேசத்தையும் பிடிக்கிறாங்க. அப்போ இதில் ஆரம்பம் பரிசுத்தத்துல ஆரம்பிக்குது. இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணுங்க, நாளை கர்த்தர் அற்புதம் செய்வார்னு யோசுவா சொல்வார். யோசுவா கர்த்தர் சொல்லி யோசுவா சொல்றார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலையும் அநேக யுத்தங்கள், அநேக இது ஜெயம் எடுக்க முடியாம இன்னும் ஜெயத்துக்கு ஆயத்தாயிட்டு இருப்போம், இன்னும் முடிக்காம இருப்போம். இன்னும் அது ஆவிக்குரிய யுத்தங்களா இருக்கட்டும், ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பூமிக்கான யுத்தங்கள், பூமிக்கான ஆசீர்வாதம் எதுவாக இருந்தாலும் நம்ம ஜெயம் எடுக்கிறதுக்கு முன்பாக இப்போ நிற்கிறோம்னா முதல்ல தேவை பரிசுத்தம். இன்னைக்கு நீங்க பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னா உங்க ஆவி ஆத்மா சரீரத்தில் ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் மன்னிப்பு கேட்டு கர்த்தருக்கு பிரியமாக பரிசுத்தமாக இருப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நாளை கர்த்தர். நம்ம முதல்ல தேவன் நம்மளோட கிரியை செய்யணும்னா நம்ம அதுக்கு கர்த்தருக்கு பிரியமான பாத்திரமாக இருக்கணும். கர்த்தர் நம்ம அசைவ நம்ம பயன்படுத்துகிற பாத்திரமாக இருக்கணும். அதுக்கு அர்ப்பணிப்போம். எல்லாருக்கும் மனுஷன் தேகம் ஏதாவது பாவங்கள் இருக்கலாம், அதெல்லாம் பாவத்தை அறிக்கை பண்ணுவோம், விடுவோம், முழு மாசம் விடுவோம். கர்த்தருடைய பரிசுத்தாவியின் பலத்தைப்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். ஆனால் யோசுவாவுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த பூமியிலும் எல்லாவற்றும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். கண்டிப்பாக தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.